எல்லாம் செயல் கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் தன்னானை வணங்கி என்று சொல்லி எல்லாம் வல்ல ஸ்ரீ சிவகாம சுந்தரி சமேத ஆனந்த நடராஜராஜ மூர்த்தியின் திருவருளாலே அற்புதமான திருவிழா திருமுறை கண்டெடுத்த ராஜராஜ சோழன் என்ற பெயரிலே ஏற்படுத்தக்கூடிய பெருவிழா. இந்த விழாக்கண் கூடியிருக்கக்கூடிய அத்துணை சான்றோர் பெருமக்களையும் மேடை முன்னால் அமர்ந்திருக்கக்கூடிய அத்துணை பக்த கோடிகள் சிவனடியார்களையும் மேடையிலே வீற்றிருக்கக்கூடிய சென்னை சிவலோக திருமடம் திரு ஸ்ரீலஸ்ரீ வாதவூரடிகள் அவர்களையும் நமது அன்பிற்கிணங்க பக்தர்கள் அனைவரையும் இங்கே கூடியிருக்க குழாங்கள் என்னை ஒரு கணம் சிலிர்க்க வைக்கின்றது. இது சிதம்பரத்தை சாதாரணமாவே பூலோக கைலாயம்னு சொல்லுவாங்க. அது எப்படி நிரூபிக்கப்படும்னு கேட்டா, இந்த சிவனடியார் கூட்டத்தினுள் உட்கார்ந்திருக்கிற போது இந்த பூலோக கைலாயம்ங்கிற உணர்வு இன்னும் பிரத்யேகமாக ஏற்படுகின்றது. அவ்விதமான இந்த நிகழ்விற்கு நம்மை அழைப்பு விடுத்து அழைத்த இந்த பணியை செய்ய செய்த ஸ்ரீ சபாநாயகர் கோயில் பொது தீட்சிதர்கள் செக்ரட்டரி அவர்களுக்கும் இந்த விழா ஏற்பாட்டாளர் ஒருங்கிணைப்பாளர்களுக்கும் நமது மனமுவந்த முதற்கண் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, வேதம் அப்படிங்கிறது இறைவனுடைய மூச்சு காற்று. தேவாரம் என்று சொன்னால் தேவஹாரம், இறைவன் போட்டிருக்கக்கூடிய மாலைகள். என்னதான் மூச்சு காத்தோட ஒரு ஆன்மா இருந்தாலும் மேல் ஆடைகளோ மேல் அணிகலன்களோ இல்லாமல் இருந்தால் அதற்கு பெயர் நாம் உயிரே இருந்தாலும் ஜடம் என்றே நாம் நினைப்போம். எல்லாம் முற்றும் துறந்ததான ஒரு நிலையை நாம் ஏற்படுத்துவோம். அப்போ அவயவங்களோடு இருக்கக்கூடிய முழுமை பெற்றிருக்கக்கூடிய ஒரு உடலுக்குத்தான் ஜீவன் இருப்பதாக நாம் நம்புவோம். அதுவே சிவமாக நாம் ஏற்கிறோம். அப்படி திருமுறை அப்படிங்கிறது இறைவனுக்கு மிகவும் பிடித்தமானது. ஏன்னா இறைவன் கையாலேயே எழுதப்பட்டது இல்லையா? அதுல பன்னிரு திருமுறையில எட்டாம் திருமுறை இறைவன் கையாலேயே எழுதப்பட்டது திருவாசகம். அப்போ எவ்வளவு இறைவனுக்கு அது மிகவும் பிடித்தமான ஒரு விஷயம். இந்த தலைப்பு ரொம்ப சிறப்பானது.
திருமுறை கண்டெடுத்த ராஜராஜ சோழன். அங்க சிவபாத சேகரன் போடல, ராஜராஜ சோழன் போட்டுட்டாங்க. அப்போ அந்த ராஜராஜ சோழன்னாலே ராஜன்னு ஒரு பதத்திற்கு மகாராஜ ராஜஸ்ரீன்னு எழுதுவோம் நம்ம. ஒருத்தவங்களை வரவேற்பதானால் அவர்களுடைய தகுதியை வளர்த்துக் கொள்வதற்காக. சோழன் என்றால் சோழ பரம்பரையிலே இருக்கக்கூடிய ராஜா, மகாராஜா, சக்கரவர்த்தி என்று பொருள். அந்த சோழர்களுக்கெல்லாம் அரசனாக விளங்குபவன் ராஜ சோழன். அந்த ராஜ சோழன்களை தகுதியை உடைய அத்துணை சோழர்களுக்கும் மிக சிறந்த அரசனாக சக்கரவர்த்தியாக விளங்கியவன் தான் ராஜராஜ சோழன் என்று பெயர். அதனாலதான் நடராஜாவுக்கு பாத்தீங்கன்னா ஆனந்த நடராஜ ராஜமூர்த்தின்னு சொல்றது. நம்ம ஒரு ராஜாவோட நடத்துறதுல எல்லா நடராஜாவுக்கெல்லாம் ராஜாவாக விளங்கக்கூடியவர். அதான் சிதம்பரத்துடைய மிகச் சிறப்பான ஒரு விஷயம். கண்டு எடுத்த கண்டு எடுத்த அப்படின்னு உடனே நான் கொஞ்சம் கேள்விகள் பிறந்துட்டே இருந்தது. அது என்னப்பா கண்டெடுத்த கண்டெடுத்துன்னு சொல்றாங்களே, அப்ப திருமுறையை கண்டெடுத்தவர் ராஜராஜ சோழன் தானா அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம் எழுந்தது. அதற்கு இறைவன் கொடுத்த பதில் என்னன்னா, இறைவனை கண்டு எடுக்கப்பட்டதனால் அதற்கு பேர் கண்டெடுத்தன்னு அடைமொழி கொடுத்திருக்காங்க. இறைவன் கண்டது. விநாயக பெருமான் திருநாரையூரப்பன் பொல்லா பிள்ளையார் வந்து நம்பியாண்டார் நம்பிகளிடம் இவ்விதமான தேவாரங்களுடைய சான்றுகள் எங்கு இருக்குன்னு அவர் கண்டு சொல்லவில்லை என்றால் இது கிடைத்திருக்காது. ஏன் அப்படியே இங்க பூட்டி வச்சிருக்காங்க? ஏன்னா இதற்கெல்லாம் பதில் சொல்லக்கூடிய இடத்துல இன்னைக்கு என்ன அமைச்சிருக்காங்க. இங்க ஏன் பூட்டி வச்சாங்க அப்படின்னு ஒரு கேள்வி எல்லாருக்கும் எழுந்துட்டு இருக்கு. பூட்டி வைத்தல் அல்ல, பாதுகாத்தல்னு பேர். அது பேர் என்னது? பூட்டி வைக்கல, பாதுகாக்கப்பட்டது. பல அடியார்களும் படிய பல சான்றோர்களும் என்ன பண்றாங்க, இறைவனை அங்கங்கு சிவாலயங்கள் தோறும் பாடி பணிந்தார்கள். அப்படி பாடி பணிந்த போது அதனுடைய ரெக்கார்டு எங்க இருக்கும்னு கேட்டா, ஒண்ணு சிஷ்யர்கள்ட்ட இருக்கும். அது யார் யாரு யாரோட சிஷ்யர்கள், என்ன மரபு வைந்தவர்கள் யாருக்கும் தெரியாது இல்லையா? இன்னொரு பிரிண்ட் யார்கிட்ட இருக்கு, மூல பிரிண்ட் அப்படின்னு கேட்டா நந்தியம் பெருமான்ட்ட இருந்தது. நந்தியம் பெருமான் என்ன பண்ணினார், எங்க இருந்தாலும் இறைவனிடம் பாடி பணிபவர்களை ரெக்கார்டு பண்றதுதான் அவருடைய பணி. அப்படியே நந்தியம் பெருமான் எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்ணாராம். அந்த ரெக்கார்ட் பண்ண அந்த ரெக்கார்ட்ஸ, அந்த பதிவுகளை, ஏன்னா எப்படி ஒட்டுமொத்தமா எல்லாரும் கொண்டு கொடுப்பாங்களா?
எல்லா அடியார்களுமா தில்லையில கொண்டு கொடுத்துட்டாங்க, எப்படி கொண்டு கொடுக்க முடியும்? ஒருமித்தமா கொண்டு கொடுக்க முடியுமா? இதெல்லாம் கேள்விகள் இருக்கு இல்லையா? அந்த கேள்விக்கான விடை என்னன்னு கேட்டா, வேறு யாரும் தனிப்பட்ட அடியார்கள் வழியாக வந்ததல்ல, தில்லையில் இருந்தது. நந்தியம்பெருமானால் ரெக்கார்டு பதிவு எழுதப்பட்டு அதை பொக்கிஷமாக பூஜைக்கு வைத்து பாதுகாக்கும்படியாக பணிந்தார்கள். அதன்படியே இங்கே பாதுகாக்கப்பட்டது. சரியா, இந்த தேவாரத்தை எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி விநாயக பெருமானுக்கு அறிவுறுத்தல் கொடுத்து, விநாயக பெருமானுடைய கிருபையினாலே நம்பியாண்டார் நம்பிகள் ராஜராஜ சோழனுடைய ஒரு பேர் உதவியோடு இந்த தேவாரங்களை எடுத்து தொகுத்து கொடுத்தார் அப்படின்னு நம்ம வரலாறு கேட்டுட்டு இருக்கோம். அதுல ஒரு சின்ன கிளாரிபிகேஷன் என்னன்னு கேட்டா, அப்படி கண்டு அவர் தென்பட்ட நம்பியாண்டார் நம்பிகளுக்கு எடுக்க முடியாத ஒரு விஷயம் இந்த தேவாரம் அல்ல. அப்ப உள்ள காலத்தெல்லாம் என்ன ஒரு முதன்மைத்துவம் எப்படி இருந்ததுன்னா, அந்தந்த அரசர்களுக்கு முதலிடம் கொடுத்தார்கள். ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னு சொன்னா அந்த காரியத்தின் பலனை அந்த அரசன் வாயிலாகவே கொடுத்தார். அப்போ நம்பியாண்டார் நம்பிகள் என்ன நினைத்தார்? நேரடியா அவரே வந்து திருமுறையை எடுத்து நமக்கு எடுத்து வழங்கியிருக்கலாம், தொகுத்து வழங்கிருக்கலாம். இருந்தாலும் அங்க என்ன பண்ணாங்க? நம்பியாண்டார் நம்பிகள் வாயிலாக தெரிந்து கொண்ட ராஜராஜ சோழன் இங்கே வந்து தில்லையிலே இறைவனிடம் இருந்து பொக்கிஷமாக பாதுகாத்து வந்த திருமுறைகளை வாங்கி நம்பியாண்டார் நம்பிகள் வாயிலாக தொகுத்து கொடுத்தார்கள். பனிரெண்டாம் திருமுறை என்பது பக்தர்களை பாடுவது, பலஸ்துதின்னு பேர். அது பேர். பனிரெண்டாம் திருமுறை என்னன்னா பலஸ்துதி. அப்போ எத்தனை திருமுறை மொத்தம்? பதினோரு திருமுறை. பதினொன்று என்பது இறைவனுக்கு மிகவும் உகந்தது. இறைவன் ஆலயங்களிலே ருத்ர மந்திரங்களை ஜபிப்பார்கள். வேதத்தினால் நடுநாயகமாக இருக்கப்படும் பஞ்சாட்சரம் என்ற மந்திரம் புதைந்திருக்கக்கூடிய மந்திரம், அதற்கு ருத்ரம், ஸ்ரீருத்ரம் என்று பெயர். அந்த ருத்ர மந்திரத்தை இறைவனது அபிஷேக காலத்திலும் மற்ற நேரங்களிலும் ஓதிக்கொண்டே இருப்பார்கள். அது எண்ணிக்கை அளவு என்னன்னு கேட்டா பதினோரு மடங்காக அதை வழிபட வேண்டும். எத்தனை முறை? ஒரு பதினோரு முறை சொன்னால் ருத்ர ஏகாதசம் அப்படின்னு பேர். அதே பதினோரு பேர்கள் பதினோரு முறை சொன்னால் ருத்ர ஏகாதசினி என்று பெயர்.
அப்படி பதினொன்னு இன்ட்டு பதினொன்னு நூத்தி இருபத்தி ஒன்னு, நூத்தி இருபத்தி ஓரு பேர் பதினோரு முறை ஜபித்தால் அதற்கு பெயர் மகாருத்ரம் என்று பெயர். அந்த நூத்தி இருபத்தி ஓரு பேர் பதினோரு முறை எண்ணிக்கையை கூட்டினால் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஒண்ணு வரும். நீங்க உட்கார்ந்து கால்குலேட்டர்ல போடலாம், ஏதாவது தப்பா இருக்கான்னு சொல்லலாம். இந்த ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஓரு பேர்கள் பதினோரு முறை ஜபித்தால் பதினாலாயிரத்தி பதினாலாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஓரு முறை வரும். இப்படி பதினொன்று என்ற கணக்கிலே இறைவனை வழிபடுவது என்பது மிகவும் சிறந்த விஷயம், இறைவனுக்கு மிகவும் பிடித்த விஷயம். அதனாலே நம்பியார் பதினோரு திருமுறை என்று தொகுத்தார்கள். அப்புறம் பன்னெண்டாம் திருமுறைக்கு மகத்துவம் கிடையாதான்னா அதுதான் சமக்கம். பதினோரு முறை ருத்ரம் சொன்ன பிறகு சமக்கம் பிரஷ்னம்ங்கிறது ஒரு முறை சொல்லப்படும். அந்த பதினோரு முறை செய்த ருத்ர ஜபத்தின் ருத்ர பாராயணத்தின் பலன் எதுல கிடைக்கும்னா இந்த சமக்கம்ங்கிற மந்திரத்தை சொன்னால்தான் கிடைக்கும் என்பது வேத சாஸ்திரத்தின் அடையாளம். அப்போ பதினோராவது திருமுறைகளை பாடிய பிறகு பனிரெண்டாம் திருமுறையான பெரிய புராணத்தை நாம் படித்த படித்தால் மட்டுமே நாம் முழுமை பெறுகின்றோம், பலனை சிறப்பாக அடைகின்றோம் அப்படிங்கிறது. இப்படியாகத்தான் இந்த பன்னிரண்டு திருமுறை அமைப்பு ஏற்பட்டிருக்கிறது. ஏன்னா முதல்ல சுவாமி வேதத்தை தன்னுடைய சுவாச காற்றினாலே உற்பத்தி செய்தான். அந்த வேதம் எதற்காக ஏற்படுத்தப்பட்டதுன்னு கேட்டா, வரும் ஆன்மாக்கள் உய்வு பெற வேண்டும், தன் நிலை மறந்து இறைநிலை பெற வேண்டும், சிவநிலையை அடைய வேண்டும் என்பதை உணர்த்துவதற்குத்தான் வேதம். அப்போ அந்த வேதத்தை சொன்ன உடனே அதுல பலவிதமான புரிதல் இல்லாமல் கிடந்து விட்டது. அதற்கு அர்த்தம் தெரிஞ்சா பரவாயில்ல, அதனுடைய சாராம்சமான பலன்கள் புரிந்தா பரவாயில்லைன்னு மக்கள்கிட்ட போய் சேராததுனால பதஞ்சலி வடிவாக வந்து இறைவன் வேதாந்த சாஸ்திரத்தை இறைவன் கொடுத்தான். பதஞ்சலி பண்ணினார்னு சொல்லிட்டு இருக்கோம். பதஞ்சலி பூஜை பண்ணும் பொழுது சக்தேரியஸ்ய பிரசாதாத் அதிதரணி மகாநாதிசேஷாவதாரோ யோகீந்திரோ பாகபாஜாம் அகமதி விபுலம் சித்தவாக்காய சம்ஸ்தம் தூரீகர்த்தும் ச யஷ்டம் யமகிருதகபதா யோக சப்தௌஷதார்ச்சான் கிரந்தான் பாதஞ்சலாக்கியான் ஸ்வயமபி கிருத்தவான் குஞ்சிதாங்கிரிம் பஜேகம்னு உமாபதி சிவம் செய்த குஞ்சிதாங்கிரி ஸ்தவத்திலே சொல்லப்பட்ட ஒரு மந்திரம். இந்த பாடல் என்ன சொல்லுதுன்னு கேட்டா, பதஞ்சலி யோக சாஸ்திரங்களையும் வேதத்தினுடைய வேதாந்த சாஸ்திரங்களையும் செய்தார், இறைவனை பூஜிக்கக்கூடிய பூஜா சூத்திரங்களையும் செய்தார். எப்படி செய்தார்னு கேட்டா, இறைவனே ஸ்வயமபி கிருத்தவான், தனக்கு வேணுங்கிற காரணத்தினாலே பதஞ்சலி உள்போந்து தானே தன் விஷயத்தை மக்களுக்கு ஆன்மாக்களுக்கு போதிக்கும் பொருட்டு இந்த நூல்களை தந்தார் அப்படின்னு சொல்லப்பட்டது. அப்படிப்பட்டதான இந்த வேதாந்த சாஸ்திரத்தினாலே மக்களிடம் ஆன்மாக்களிடம் இந்த வேதாந்தம் வேதத்தினுடைய பொருள்கள் போய் சேரும் என்று நினைத்தார். இல்லை, அதுவும் அதிக அளவிலே போக போய் சேரவில்லை என்பதனாலே வேதத்திற்கு ஒன்று என்று நான்கு முக்கிய சான்றோர்களை அனுப்பினார். ரிக்வேதத்திற்கென திருஞான சம்பந்தர், யஜுர்வேதத்திற்கென அப்பர் சுவாமிகள், சாமவேதத்திற்கென சுந்தரமூர்த்தி சுவாமிகள், அதர்வ வேதத்திற்கென மணிவாசக சுவாமிகளை நால்வரையும் இங்கே அனுப்பி நான்கு வேதங்களுடைய சாராம்சமாக விளங்கக்கூடியவைகளை மக்களுக்கு எளிதாக, ஆன்மாக்களுக்கு எளிதாக புரியும்படியாக பாடச் செய்தார். எவ்வளோ உட்கார்ந்துட்டு வேலை பார்த்துட்டு இருக்கிறான் பாருங்க. சும்மா நாம நாட்டியம் ஆடிட்டு இருக்காரு, மே மேடையில உட்கார்ந்துட்டு நாட்டியம் அவரா ஆடிக்கிட்டு இருக்காரு. அவரை இந்த நாட்டியத்தை பார்க்கணுங்கிறதுக்காக அவரே மேடையை கட்டிட்டு, அவரே கையில அக்னியை ஏந்திட்டு லைட்டு போட்டுக்கிட்டு, அவரே டமருகத்தை எடுத்து அதுக்கு தாளம் போட்டுக்கிட்டு, அவரே காதுல குண்டலமா காயகர்களை மாட்டிட்டு பாட்டு பாடிக்கிட்டு, தாம் ஆடினா மட்டும் போராது, ரசிகர் இல்லைன்னு இந்த ஆட்டம் சுவாரஸ்யமா இருக்காதேன்னு தன்னுடைய சக்தியையே அம்பாலா உட்கார வச்சு, ரசிகையா உட்கார வச்சு மேடையை அமைத்து, சித் சபைனா ஞானம்னு பேரு. நம்மளுடைய ஞான மன்றத்திலே, நமக்கு ஆன்மாக்களுடைய ஞான மன்றத்திலே நாம் நாட்டியம் ஆட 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 அந்த ஆன்மாக்கள் சுத்தியாகி பண்பட்டு இறைநிலையை அடைய முடியுங்கிறதுக்காகவே சதானந்த தாண்டவம் ஆடின்னு இருக்கார் நடராஜா. நடராஜாவை அந்த தாண்டவத்தை நாம் ஆடச் செய்து இதை மட்டும் தான் வேலை செஞ்சுட்டு இருக்காருன்னு நினைக்கிறோம். அது பஞ்சகிருத்திய தாண்டவம் பண்றார், அதெல்லாம் சரி. அதை மட்டும் பண்ணல, எப்படி பஞ்சகிருத்தியம் பண்ணிக்கிட்டு இருக்காரு? சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம்னு பண்ணினா மட்டும் போறோமா? அது எப்படி பண்றது? அது எப்படி கொண்டு சேர்க்கிற, எப்படி கொண்டு சேர்க்கிறது? வெறுமனே தியரி. சில பேருக்கு புஸ்தகம் படிச்சா புரியும், சில பேருக்கு நாட்டியமா பார்த்தா புரியும், சினிமாவா பார்த்தா புரியும், சில பேருக்கு நாடகமா பார்த்தா புரியும், சில பேருக்கு போதித்தால் புரியும். அப்போ ஒரு நிகழ்ச்சினா நாட்டியம் ஏற்பாடு பண்றாங்க, சொற்பொழிவு ஏற்பாடு பண்றாங்க, தேவார பதிக முற்றோதல் ஏற்பாடு பண்றாங்க. இதெல்லாம் எதற்காகன்னா இதில் விருப்பப்படுபவர்கள், இதில் லயிப்பவர்கள். ஏன்னா அஞ்சு வரலும் ஒண்ணும் கிடையாது. லோகோ பின்ன ருச்சிகின்னு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொருலாம் ஈர்ப்பு இருக்கும். இங்க உட்காந்துருக்கவங்களாம் பேச்சை கேட்டுட்டு இருக்கீங்க, பேசினா போறோம், நாங்க கேட்டுப்போம், நாங்க தெரிஞ்சுப்போம்னு. இந்த ஒரு ஒரு சில ஆன்மாக்களுக்கு வந்து ஆட்டம் வச்சா தாண்டவத்தோட பார்த்தாதான் அவங்களுக்கு லயிப்பு ஏற்படும். ஒருத்தவங்களுக்கு இசையை பக்கவாத்தியங்களோட இசைக்கும் பொழுது லயிப்பு ஏற்படும். அப்படிங்கிற மாதிரி இறைவன் எல்லா விதத்திலும் ஆன்மாக்களை உந்துதல் பொருட்டு, உய்வு செய்யும் பொருட்டு இறைவன் இந்த காரியங்களை செய்து கொண்டிருக்கின்றார். அப்படி தேவாரங்களை நமக்கு நால்வர்கள் வழியாக வேதத்துடைய சாரங்களை நமக்கு தந்தார். சரி, அப்படி கொடுத்துட்டாரா முடிஞ்சிருச்சான்னு பார்த்தா அதுவும் போய் சேரல. அப்பா வேத பொருளே இதான்பா, காதலாகி கசிந்து உருகி கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறிக்கு உய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருள் ஆவது நாதன் நாமம் நமச்சிவாயவே, நாதன் நாமம் நமச்சிவாயவே. வேதமே இதுதான்ப்பா சொல்லுது, இதை சொன்னா போறோம், இதை சொன்னா போறோம், புரியல. அப்போ சித்தாந்த அட்டகம்ங்கிறத ஏற்படுத்துறார். உமாபதி சிவம் என்ற உருவத்திலே தில்லைவாடந்தனர் மரபிலே வந்த உமாபதி சிவமானவர் இறைவனுடைய உருவாகவே வந்து என்ன பண்றார்? இந்த சித்தாந்தம், தேவார சித்தாந்தங்களுக்கான அஷ்ட சித்தாந்தத்தை நமக்கு கொடுக்கிறார். எவ்வளவு சான்றோர்கள் வழி வழியாக நமக்கு எடுத்து கொடுத்துருக்கார். அப்போ இப்படிப்பட்ட ஒரு சாராம்சமான வேதம் இறைவன் அருள் இன்றி நமக்கு கிடைக்காது. அதனாலதான் ஐந்தாவது வேதம்னு சொல்லிட்டாங்க, தமிழ் வேதம்னு. தேவார திருவாசகத்தை ஐந்தாவது வேதம்னு சொல்லிட்டாங்க. ஆனா எனக்கு அதுல ஒப்புதல் இல்லை. ஏன்னா நாலு வேதமுமே அதுதான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஐந்தாவது வேதம்னு அதை பிரிக்கிறீங்களேன்னு நான் கேட்கிறேன். நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தை நாலு நாலு வேதங்களுடைய சாராம்சமாக தான் சொல்றாங்க. அப்ப நம்ம நாலு வே நாலு வேதத்துடைய சாராம்சமா நால்வர்கள் கொடுத்த திருமுறைன்னு நாம ஏன் ஒத்துக்க மாட்டேங்கிறோம், ஐந்தாவது வேதம்ங்க இதை அப்படின்னு சொல்லி. ஆனால் என்ன எண்ணத்திற்கு எப்ப எப்படி அதை வழிபாடுக்கு கொண்டு வர வேண்டும், என்னென்னவாறு அதை வழிபட வேண்டும், என்னென்னவாறு அதை முறைப்படுத்த வேண்டும் என்று நமக்கு அதே சான்றோர்கள் எடுத்துரைத்திருக்கின்றார்கள். அதன் வழியாகவே நாம் அதை பின்பற்ற வேண்டும் என்பதில் எவ்விதமான ஐயமும் இல்லை. எதற்காக சொல்ல வந்தேன்னா, ராஜராஜ சோழன் தேவ திருமுறை கண்டெடுத்த ராஜராஜ சோழன் அப்படிங்கிற எண்ணத்துல கண்டு அப்படின்னா இறைவன் கண்டதால் கிடைத்தது நமக்கு இந்த திருமுறை என்றால் எவ்விதமான மாற்று கருத்துமே இல்லை. அப்பெருமை வாய்ந்த இந்த திருவிழா இறைவனுக்கு மிகவும் எளிதாக, மிகவும் பிடித்ததாக, மிகவும் சிறந்ததாக இந்த திருவிழா அமைகின்றது என்றால் எவ்விதமான ஐயமும் இல்லை. இந்த விழா சிறப்பாக ஏற்படுத்தியிருக்கின்றார்கள். இங்கே பல சான்றோர் பெருமக்கள், பல ஆதீன பெருமக்கள், பல ஆலயங்களிலிருந்து வேத விற்பன்னர்கள் மற்றும் சிவாகம விற்பன்னர்கள் எல்லாம் இந்த நிகழ்விலே ஓதுவா மூர்த்திகளும் கலந்து கொண்டு அரங்கம் நிறைந்த காட்சியாக இங்கே இருக்கின்றது. இந்த நேரத்திலே நம்ம இந்த ஏற்பாட்டாளர் இந்த விழாவை நடத்திக்கிட்டு இருக்காங்க, அவங்கள கூப்பிட்டு ஒரு அவங்களுக்கு ஒரு நடராஜா பிரசாதத்தை கௌரவமா கொடுக்கணும்னு ஆசைப்படுறோம். இங்கே திரு அந்த பேரை அவர் படிப்பாரு, அவங்க எல்லாம் கொஞ்சம் மேடைக்கு வந்து, ஏன்னா இது இங்க வந்திருக்கக்கூடிய அத்துணை அடியார்கள் சார்பாக செய்கிறோம். ஏன்னா எல்லாருக்குமே அந்த எண்ணம் இருக்கும், இப்படிப்பட்ட ஒரு விழாவை இந்த இடத்துல நடத்துறது அப்படின்னா சாதாரண விஷயம் இல்லை. அதை தான் இப்போ முன்னாடி சொல்லிட்டு இருந்தேன், நடராஜர் தாண்டவம் ஆடுறாருன்னா வெறும் மேடையில அரங்கில் ஆடிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறது காரணம் இல்லை. இந்த பக்கம் இன்னும் ஆன்மாவுக்கு என்னென்ன தேவைகள். ஏன்னா நடராஜாவை பார்த்த உடனே முக்திங்கிறீங்க, பிறக்க முக்திங்கிறதுக்கு அர்த்தம் இருக்கு, இறக்க முக்திங்கிறதுக்கு அர்த்தம் அர்த்தம் இருக்கு, நினைக்க முக்திக்காவது அர்த்தம் இருக்கு. ஏன்னா ஒன்று நினைந்து நினைமென்கள், ஒன்றி இருந்து நினைமென்கள். அப்போ அது போகும்போது அந்த முக்தி கிடைச்சிருது. ஒரு ஹாய் பாய் சொன்னா எப்படியா முக்தி கிடைக்கும்? தரிசிக்க முக்தின்னு சொல்லிட்டீங்க, வெறும் ஹாய் பாய் தான். தரிசிக்கணும்னா என்ன? பார்த்தல் இல்லையா? அது எப்படி முக்தி கிடைக்கும்? கிடைக்குதே. சிதம்பரத்துல தரிசனாது அப்ரஹதசி அப்படின்னு வாக்கியம் இருக்கே, கொடுத்துதான் ஆகணும். எப்படின்னு கேட்டார் உபமன்யு சொல்றார், ஜன்மாந்தராரூட மகாக பங்கில பிரக்ஷாலனோத்பூத விவேகதச்சயம் பஷ்யந்தி தீரா ஸ்வயமாத்ம பாவாத் சிதம்பரேஷம் ஹிருதி பாவயாமி. இறைவனை தரிசிக்கும் போது எப்படி முக்தி கிடைக்குதுன்னு கேட்டா, அங்க கங்கையில முழுந்து விழுங்கு முழுங்கும் போது அந்த ஆன்மா சுத்தி ஆகுது. திருவண்ணாமலை நினைக்கும் பொழுது அந்த அக்னி சுடர் வந்து அந்த எரித்து ஆன்மாவை சுத்தி செய்கின்றது. ஆரூரிலே மண்ணாக இருந்து பிறக்கும் பொழுது அந்த மண் எப்படி ஒரு சின்ன விதையை பிளந்து கொண்டு முளைப்பு ஏற்படுகின்றதோ அப்படியான ஒரு ஆன்மா சுத்தியாகி ஒரு பிறப்பு ஏற்படுது, முக்தி என்ற பிறப்பு ஏற்படுகின்றது. ஆனா இங்க பார்த்தல்ல என்ன நடக்குதுன்னு கேட்டா, பார்த்த உடனே என்ன பண்றாரான்னா வாட்டர் வாஷ் பண்றாராம் நம்மள. பார்க்கும் பார்வையில இறைவனுடைய பார்வை கட்டாட்சம் நம்மேல் நேரே விழும் பொழுது அந்த கட்டாட்சமானது எப்படி ஒரு வாட்டர் வாஷ் கொடுத்தோம்னா வண்டிக்கு அந்த ஃபோர்ஸா தண்ணி எடுப்பாங்க, ஒரு மிஷின் வச்சு, மிஷின் கன் வச்சு. அப்படி அடிச்சா என்ன ஆகும்னு கேட்டா, நம்ம ஆன்மாவை சுற்றி படிந்திருக்கக்கூடிய பங்கிலம்னு சொல்லக்கூடிய பாசி அகல அகல்கின்றது. அந்த பாசி அகன்ற உடனே ஆன்மாவிற்கு முக்தியானது சாஸ்வதமாகின்றது என்பதே இறைவனை தரிசிக்க முக்தின்னு சிதம்பரத்துக்கு சொன்னாங்க.